ஓகே. நம்ம லைஃப்பில் வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, so one two three time வந்து நல்லா யோசிக்கணும். யோசிச்சுட்டு நம்ம அந்த விஷயம் பண்ணணும். அப்படி பண்ணும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு வந்து ஓகே இது பண்ணால் நான் எனக்கு வந்து கரெக்டாக இருக்குமா, அது நீங்கள் பத்து தடவை கூட யோசிக்கலாம். ஆனால் நிறைய பேர் என்ன தப்பு பண்ணிடுறாங்கன்னா, பண்ணக்கப்புறம் சொல்லுவோம், யோசிப்பாங்க, சொல்லுவாங்க, ஐயோ நான் அப்படி பண்ணிட்டேன். நிறைய பேர் திட்டிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸை கோவத்தில், அதுக்கப்புறம் யோசிப்பாங்க, ப்ளாக் பண்ணிடுவாங்க, அதுக்கப்புறம் யோசிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வேண்டாம். இது பத்து தடவை இல்லை, நூறு தடவை கூட யோசிங்க. ஆனால் பண்ணிட்டக்கப்புறம் திருப்பி கூட பார்க்கக்கூடாது. But if it is wrong, you have to change that. Okay okay நான் அதை ஒரு விஷயம் தப்பாக பண்ணிட்டேன், ஃப்ரெண்ட்ஸ்க்கு தப்பாக பண்ணிட்டேன், ஸோ நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இந்த ப்ராப்ளம் வந்து ரிலேஷன்ஷிப் நிறைய ப்ராப்ளம் வரும். நம்ம வந்து தவறுதலாக பேசுவோம், மனசு கஷ்டம் மாதிரி பேசுவோம், அப்செட் ஆகும். So everything okay. But நீங்கள் கொஞ்சம் எதாக இருந்தாலும் நிதானமாக தாட் ப்ராசஸில் யோசித்து then you come into the speech, அதுக்கப்புறம் ஆக்ஷன். ஸோ அதை சொல்லப்படுது தாட்டு, ஸ்பீச், ஆக்ஷன். வேர்பல் மாதிரி தான் இருக்கும் லைஃப். ஒரு வேர்பல் வேர்பல் மாதிரி தான். கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் பார்த்துக்கணுன்னா you have to learn meditation. Meditation கற்றுக்கும் போது என்ன ஆகும்னா, நம்ம லைஃப்பில் வந்து கிராமர் மிஸ்டேக் இல்லாமல் நம்ம லைஃப்பை வாழலாம். எப்படி ஒரு இங்கிலீஷ் வந்து கிராமர் மிஸ்டேக்கோடு பேசினாங்க அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ சேம் அதே மாதிரி தான் லைஃபும். கிராமர் கற்றுண்டு நம்ம அதை ப்ராப்பராக அந்த லைஃப்பை வந்து லீட் பண்ணும்போது ஹாப்பியஸ்ட் லைஃபாக இருக்கும்.